அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மகிழ்ச்சி பொங்கும் இப்பாஸ்கா காலத்தில் கடவுளை உருக்கத்துடன் மன்றாடுவோமாக. அதனால் தம்முடைய அன்பு திருமகனின் வேண்டல்களையும் மன்றாட்டுகளையும் கனிவாய் கேட்டருள்வது போல நம்முடைய தாழ்நிலையும் கண்ணோக்கி அருள் புரிய மன்றாடுவோமாக.
எங்களுக்கு முடிவில்லா வாழ்வளிக்கும் இறைவா, எம் திருவவையை வழிநடத்தும் திருத்தந்தை பிரான்சிஸ், ஆயர்கள், குருக்கள், இருபால் துறவியர்கள், பொதுநிலையினர் அனைவருக்கும் உம் அன்பின் இறையரசை பரப்ப தங்கள் வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் சாட்சியம் பகர அருள்வர அருள்வரங்களை பொழிய வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அனைத்தையும் ஆள்பவரே இறைவா, மக்களை நல்வழிப்படுத்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் நாட்டு தலைவர்கள் உமது விருப்பப்படி உமது கட்டளைப்படி நல்லாட்சி புரிந்து மக்களை நேரிய வழியில் நடத்திட வேண்டிய அருளை பொழிந்திட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் அன்றாட வாழ்வில் நாங்கள் மனவேதனைக்கும் துன்பத்திற்கும் ஆளாகும் போதெல்லாம் நீரே எங்கள் ஆறுதல், நீரே எங்கள் வழியும் வாழ்வும் என்பதை உணர்ந்தவர்களாக உம்மையே உறுதியாக பற்றிக்கொள்ளும் மனதை தந்திட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உறவை வளர்க்கும் இறைவா, நீர் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பதை உணர்ந்து எங்கள் குடும்பங்களிலும் உறவுகளிடமும் அன்பு பாராட்டவும் ஒற்றுமையை அன்பு உள்ளங்களை பகிர்ந்து கொண்டு எம் இல்லங்களில் மகிழ்ச்சி பொங்க வரவேண்டி இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அருளின் ஊற்றே எம் இறைவா, உம்மை நாடி வரும் யாவரையும் நீர் எக்குறையும் இன்றி காப்பீர் என்ற நம்பிக்கையில் பலிபீடம் சூழ்ந்துள்ள அனைவரையும் சிறப்பாக திருப்பட்டின பங்கு நிரவி புனித குழந்தை இயேசு ஆலய இறை மக்களை ஆசீர்வதியும். திருவிழாவினை முன்னெடுத்து உம் ஆசீரை இறைஞ்சும் இவர்களின் குடும்பங்களுக்கு உம் வழித்துணை என்றும் கிடைத்திடவும் அன்னை மரி சூசை குழந்தை இயேசுவை போன்று திருக்குடும்பமாய் அமைதியிலும் சமாதானத்திலும் வாழ வரம் வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக மௌனமாக மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, உம் திருமகன் இயேசு கிறிஸ்து குழந்தை வடிவின் வழியாக எங்களுக்கெல்லாம் ஆசீரையும் அருளையும் கொடுப்பதை பற்றி நாங்கள் மகிழ்கின்றோம். நீ என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த மகிமையானது மன்னிப்பின் வழியாக, இரக்கத்தின் வழியாக, அன்பின் வழியாக எங்களுக்கெல்லாம் கிடைக்க அருள் புரிய மன்றாடுகின்றோம். திருப்பட்டினம் நிரவி பங்கிலே, இடத்திலே, கிராமத்திலே இருக்கின்ற அனைத்து இறை மக்களையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுகின்றோம். உம் திருமகன் இயேசு கிறிஸ்து குழந்தை வடிவின் வழியாக எங்களுக்கெல்லாம் அருளையும் ஆசீரையும் கொடுத்து நாங்கள் ஒவ்வொருவரும் உயிர்ப்பின் சாட்சிகளாக மாற அருள் புரிய வேண்டுமென்று உம் திருமகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறைவன் படைத்த உலகம், நானும் அவரின் செல்வம், இயற்கை இந்த கனிகளோடு என்னை தருகிறேன்.
இறைவன் படைத்த உலகம், நானும் அவரின் செல்வம், இயற்கை தந்த கனிகளோடு என்னை தருகிறேன்.
நிலத்தினுடைய மனித உழைப்பின் பயன்களால் இன்று மக்கள் வாழ்வின் அப்பமாக மாற எமக்கு தருவதாக புரிகிறது. ஆண்டவரே, இறக்கும் இறைவா, உம்மை போற்றுகின்றோம்.
மலரோடு மலராக நானும் இணைந்தேன், கனியோடு கனியாக நானும் கனிந்தேன். சனி சக மகமப்பா சாசபாப மகரிசா.
மலரோடு மலராக நானும் இணைந்தேன், கனியோடு கனியாக நானும் கனிந்தேன்.
என்னையே காணிக்கையாய் நானும் தருகின்றேன், உன்னையே என் வழியாய் நானும் பகர்கின்றேன்.
இன்று உனது பலியாய் மாற்றும் எந்த இயேசுவே.
இறைவன் படைத்த உலகம், நானும் அவரின் செல்வம், இயற்கை இந்த கனிகளோடு என்னை தருகிறேன்.
இறைவன் படைத்த உலகம், நானும் அவரின் செல்வம், இயற்கை தந்த கனிகளோடு என்னை தருகிறேன்.
ஏழை பெண்ணின் காணிக்கையாய் என்னை தருகிறேன், மெல்கிசதே காணிக்கையாய் என்னை மாற்றுமே. சனி சக மகமப சாசபாம மகரிசா.
ஏழை பெண்ணின் காணிக்கையாய் என்னை தருகிறேன், மெல்கிசதே காணிக்கையாய் என்னை மாற்றுமே.
குருதி சிந்தி கல்வாரி பலியை அர்ச்சித்தீர். குறைகள் நிறைந்த எந்தன் வாழ்வை நிறைவாக்கவே.
என்னிலிருந்து என்னை மாற்றும் எந்த இயேசுவே.
எந்த இயேசுவே, இறைவன் படைத்த உலகம் நானும் அவரின் செல்வம். இயற்கை ஈந்த கனிகளோடு என்னை தருகிறேன்.
இறைவன் படைத்த உலகம் நானும் அவரின் செல்வம். இயற்கை தந்த கனிகளோடு என்னை தருகிறேன்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவையின் அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, பலியின் காணிக்கைகளோடு எங்கள் வேண்டல்கள் உம்மை நோக்கி எழுவனவாக. இவ்வாறு நாங்கள் உம்முடைய மேன்மையால் தூய்மையாக்கப்பட்டு உமது பேரிரக்கத்தின் அருள் அடையாளங்களை பெற்றுக்கொள்ள தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதை எங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, எக்காலத்திலும் உம்மை புகழ்ந்துரைப்பதும் எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் பாஸ்காவாகிய கிறிஸ்து பலியான இச்சிறப்பான காலத்தில் உம்மை இன்னும் மிகுதியாக வாழ்த்தி போற்றுவதும்.